செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் அனகாபுத்தூர் பகுதி 1வது தெற்கு வட்டக்கழக செயலாளர் ஜனார்த்தனன் ஏற்பாட்டில் பகுதி கழக செயலாளர் வேலாயுதம் முன்னிலையில் அனகாபுத்தூர் நூலகம் அருகே மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லபாக்கம் ராஜேந்திரன், திரைப்பட நடிகரும் தலைமை கழக நட்சத்திர பேச்சாளருமான குண்டு கல்யாணம், முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் தன்சிங், பகுதி கழக செயலாளர் அப்பு என்கின்ற வெங்கடேசன், ஜெயபிரகாஷ், ஜெகன் உள்ளிட்ட நிர்வாகிகளும் திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்புரையாற்றிய தலைமை கழக நட்சத்திர பேச்சாளர் குண்டு கல்யாணம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆவார் தான் கருணாநிதி என்றும், புரட்சித் தலைவரால் ஆட்சிக்கு வந்துவிட்டு இன்று அவரை பேசும் தகுதி யாருக்கும் இல்லை என்று பேசினார். மேலும் இந்த திமுக அரசின் ஆட்சியில் நிதிகளை ஒதுக்கி தனது கஜானாவிற்கு கொண்டு செல்லும் வகையில் திட்டங்கள் தீட்டப்படுவதாகவும், முதல்வர் தனது சிகிச்சைக்காகவே ஸ்பெயின் நாட்டிற்கு சென்றுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில நிதி ஒதுக்குவானுங்க, மொத்த நிதியை எடுத்து வாயில போட்டுப்பானுங்க. அதுக்குதான் நிதி ஒதுக்குறதே தவிர மக்களுக்காக கிடையாது. மழை வந்துச்சு, 4000 கோடி ரூபாய் ஒதுக்கி காவா ஆள்றோம்னானுங்க. ஒருத்தன் 4000 கோடின்றான், அந்த நேரு சொல்றான் 5000 கோடின்றான். எல்லாம் ஏதோ ஒரு சினிமாவில் வர்ற மாதிரி 4000 5000 7000 மாதிரி இவன் வீட்டுக்குள்ள நீச்சல் குளம் கட்டுவானுங்க. சரி, ஒப்பந்தம் போடுறீங்க ஸ்பெயின்ல, எவ்வளோ நேரம் ஆகும் அந்த ஒப்பந்தம் போடுறதுக்கு? மிஞ்சி மிஞ்சி போனால் 1 மணி நேரம், சாப்பாட்டோட சேர்த்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம், அவ்வளோதானே ஆகும். 10 நாள் எதுக்கு எடுத்துட்டாங்க? உண்மையான ரீசன் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியம் பார்க்க போயிருக்காரு. அது சொல்லிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேட்போம், உங்க அப்பா வீட்டு பணத்துலையா நீ வந்து வைத்தியம் பார்த்த? சொந்த காசை எடுக்கவே மாட்டானுங்க, ஊர் அடிச்சு ஒலையில போடுவானுங்க.